வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சீமான் ஒரு முரண்பாடுகளின் மூட்டை. சமீபத்தில் ஒரு மேடையில் தவெக கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே தாக்குறீங்களே என்ற ஒரு இளைஞரின் கேள்விக்கு சீமானின் பதில், தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு கத்தி கத்தி திரள் நிதி வாங்கி 1% அதாவது 4.5 லட்சம் வாக்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி 8.5% வாக்கு வரை மேலே ஏறி போய்கிட்டு இருக்கு. இப்போ போய் திராவிடமும் தேசியமும் தான் எங்கள் கொள்கைன்னு கால வந்தா கோபம் வருமா வராதா அப்படின்னு சொல்கிறார். தாவைக்கான்றது ஒரு கட்சி, இந்த கட்சிக்குன்னு தனி கொள்கை கோட்பாடு அப்படின்னு இருக்கும். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த கட்சியோட போய் சேராத, இல்லாட்டி கூட்டணி வச்சுக்காது. அதை விட்டுட்டு ஒரு மாற்று கட்சி கொள்கை பிடிக்கலன்ட்டு ஒரு கட்சி தலைவர் திட்டுறாருன்னா இந்த மாதிரி கரகாட்ட கோஷ்டியை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? என்னமோ திரு விஜய் அவரை தாவைக்காவில் வந்து சேரு சேருன்னு வழியே வந்து அழைச்ச மாதிரியும் அல்லது கூட்டணிக்கு வாக்குட்டு கெஞ்சின மாதிரியும் இவர் பொங்கலோ பொங்குன்னு பொங்குறார். இந்தியாவிலேயே ஏன் வேர்ல்டுலேயே ஒரு கட்சியின் கொள்கை பிடிக்கல அதனால அவரை திட்டுறேன்ட்டு சொன்ன ஒரே கரகாட்ட கோஷ்டி அண்ணன் சீமான் கோஷ்டி தான். அண்ணனோட கொள்கை பற்றி எவ்வளோன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆரை திட்டுவார். புரட்சி தலைவி திரு ஜெயலலிதா அம்மாவை பார்த்த பிறகு எம்ஜிஆரின் புகழ் பாடுவார். அடுத்து ஜெயலலிதா அம்மாவை திட்டுவார். பிறகு அவருக்கே வாக்கு கேட்டு பரப்புரை செய்வார். அடுத்து திரு விஜயகாந்தை திட்டுவார். கலைஞரை திட்டுவார். பின் அவரை புகழ்ந்து பேசுவார். பெரியாரை புகழ்வார். பிறகு பெரியாரை ஒரு மண் என்று திட்டுவார். ஸ்டாலினை திட்டுவார். பிறகு ஸ்டாலினை புகழ்ந்து பேசுவார். அதே மாதிரி தான் திரு விஜயை தம்பி தம்பி என்று பேசுவார். அடுத்த லாரியில் அடிபட்டு சாவ அப்படின்னு சொல்லுவார். அண்ணனை பற்றிய ஒரு வரலாற்று ஆய்வு. 1997 முதல் 2004 வரை திமுகவிற்காக திருவண்ணாமலையில் வாக்கு சேகரிப்பு. அடுத்து 2005 முதல் 2007 வரை விஜயகாந்த் ஒரு பச்சை தமிழன். 2007 முதல் 2011 வரை ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஈழத்தாய். 2012 2013 இனி நாம் தமிழர் கட்சி பெரியாரின் வழியில்தான் நடக்கும். 2014 2015 பெரியார் ஒரு வந்தேரி, கூடவே அதிமுகவுக்கு ஆதரவு, ஜெயலலிதா ஈழத்தாய். இதே காலகட்டத்தில் விஜயகாந்த் ஒரு குடிகாரன், பச்சை தமிழன் குடிகாரனாக மாறிவிட்டார். இதே காலகட்டத்தில் மும்பைக்கு சென்று பிஜேபிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்திருக்கிறார். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு வந்த பிறகு பெரியாரே ஒரு மண் என்று நிறம் மாறிக்கொண்டார். அடுத்து தமிழக அரசியல் வரலாற்றில் இது மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள தன்னோட நிறத்தை மாற்றிக்கிட்டு தன்னோட தோலை மாற்றிக்கிட்டு நாக்கில் நரம்பு இல்லாமல் எந்த அரசியல்வாதியாவது பேசுகிறத கேட்டிருக்கீங்களா? பொதுவாக 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும்போது கூட்டணி மாறுவாங்க. அப்போ தன் கூட்டணிக்கு ஆதரவாக எதிரில் இருப்பவங்களுக்கும் எதிர்த்து பேசுவாங்க. இப்படியா வருஷம் தீபாவளி பொங்கல் வர மாதிரி ஆதரிக்கிறதும் எதிர்க்கிற பதிவு கொஞ்சம் லெங்க்த்தாக போயிடுச்சு. இதில் பார்ட் 2வை ஷார்ட்ஸ்லேயே பார்க்கலாம்.